அப்போது மேடையேறிய திறனாளி ஒருவர் தன்னலம் மிக்க தலைவர்களுக்கு மத்தியில் பொதுநலம் கருதி தம்மை வருத்திக் கொள்வதில் கேப்டன் அவர்கள் தனித்துவம் மிக்கவராக திகழ்வதாக நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டாா் கூட்ட வரலிய பாச வைக்குதாங்க நிறைய உதவி செஞ்சிருக்காரு தமிழ்நாடு மாநிலத்தில் முப்பத்தி ரெண்டு மாவட்டம் இருக்குங்க முப்பத்தி ரெண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உதவியும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அதே பட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறோம் எங்க போல மாற்றுத்திறனாளிகளை எல்லாருமே மதிக்கிறாங்க நம்ம விசாரணை சார் ரொம்ப உதவிய செய்றாங்க நம்ம ஏழைகளில் வல்லமா இருக்காருங்க நம்ம விசாரணை சாரு படை கொண்டு எதிர்த்தாலும் கலங்காத வைரமணம் படைத்த கேப்டன் அன்பும் நெகிழ்ச்சியும் கலந்து திறனாளியின் பேச்சை கேட்டதும் கற்பூரமாய் கரைந்து கண்ணீர் விட்ட காட்சி தூத்துக்குடியின் உப்பை காட்டிலும் முகப்பாகவே இருந்தது பின்னர் பேசிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் திருமணமான நாள் முதல் தனது கணவர் கண்கலங்கி பார்த்ததில்லை என்று குறிப்பிட்டார் கோடிக்கணக்கில் மதிப்பிலான கட்டிடத்தை அரசியல் சதி இழக்க நேர்ந்தபோதும் கண்கலங்காத அவர் ஏழை உள்ளங்களை கண்டதும் நெஞ்சுறுவிட்டதாக தெரிவித்தார்